பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கிற இந்த பூ தாங்க சங்குப்பூ. இது பாரம்பரிய மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆயுர்வேத மருத்துவத்தில் இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்மளுடைய நினைவாற்றலை மேம்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பூவில் டீ போட்டு குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா 15 நிமிஷத்தில் பதட்டம், மன அழுத்தம் குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். இது நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால நம்ம மனநிலை உற்பத்தி திறன் அதிகரிப்பதையும் ஒரு சில நாட்களிலேயே நம்மளால கவனிக்க முடியும். இந்த டீ உங்க மூளைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய சிறந்த தேநீர்னு சொல்வேன். மேலும் இந்த பூவில் எலுமிச்சையை விட 1300% அதிக ஆக்சிஜனேற்றிகள் இருக்குது. அண்ட் சங்குப்பூ டீல வைட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இருக்கிறதுனால சுமார் 2 வாரத்துக்குள்ள உங்க சருமம் பளபளன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தளர்வான தசைகளையும் அதிகப்படியான மூட்டு வலியையும் அது குறைச்சி விடுதுங்க. ஸோ இந்த சங்குப்பூ டீயை நம்ம ரெகுலராக குடிச்சிக்கிட்டு வரும்போது நம்ம உடல்ல ஆரோக்கியமான மாற்றங்களை நம்மளே பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த சங்குப்பூவில் எப்படி டீ போடலாம், உணவில் எப்படி சேர்த்துக்கலாங்கிறத பார்க்கலாம். உணவே மருந்தாகட்டும். நன்றி.